Hi friends, welcome to Latha's Ulagam. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்துலேருந்து கொஞ்சம் காயெல்லாம் பறிச்சிருக்கீங்க. அதுதான் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழே வீட்டு தோட்டத்தில் முருங்கை மரம் இருக்குது இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சம் காய் பறித்து வச்சுருக்கேன் சாம்பார் வைக்கிறதுக்காக. ஒரு பதினஞ்சு காய் இருக்கும் முருங்கைக்காய். அப்புறம் வந்து மாடி தோட்டத்தில் கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, அதை தான் இப்போ பறிச்சிட்டு இருக்கேன். இது வந்து இந்த வயலட் கலரும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி இருக்கும்ல, அந்த வரி கத்திரிக்காய் ஒரு நாலு காய் இருந்துச்சு இந்த செடியில், அதை பறிச்சிருக்கேன். அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் முள்ளு கத்திரிக்காய் செடியும் ஒரு மூணு நாலு செடி போல் வச்சுருக்கேன். இந்த க்ரீன் கலர் காய் இருக்குல்ல, இது முள்ளு கத்திரிக்காய் செடி தான். ஒரு நாலு காய் இருந்தது, அதை பறித்து வச்சுட்டேன். அந்த முள்ளை மட்டும் நீக்கிட்டு நம்ம கத்திரிக்காயில் என்னென்ன செய்வோமோ அதெல்லாம் இதுலேயும் செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்து வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் கட் பண்ணியிருக்கேன். இந்த பச்சை வெண்டைக்காய் இருக்குல்ல, நார்மல் வெண்டைக்காய், அதுதான். இது கூடவே இன்னொரு செடியில் கத்திரிக்காய் இருந்தது, அதையும் பறித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த செடியெல்லாம் கொஞ்சம் வாட்டமாக இருக்குது. ரெண்டு நாளாக மழை வந்ததுன்னு சொல்லிட்டு நான் செடிக்கு தண்ணி விடலை. ஆனால் அந்த தண்ணி பத்தலை போல், லேசான மழை தான், தூறல் தான், அதனால தான் வாடி இருக்குது. இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் செடியில் கொஞ்சம் வயலட் கலர் கத்திரிக்காய் இருக்குது, அதையெல்லாம் பறிச்சுக்கலாம். சைஸ் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. நான் லாஸ்ட் வீக் வந்து ஊருக்கு போயிட்டேன், ஒரு நாலஞ்சு நாள் இங்கே இல்லை. அப்போல்லாம் கொஞ்சம் தண்ணி பத்தலை செடிக்கு. இந்த செடியில் இருக்கிற காயும் பறிச்சுக்கலாம். வயலட் கலரை எல்லாம் கொஞ்சம் பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. நான் ரெண்டு மூணு நாள் மாடிக்கே வரல, தூறல் இருந்ததுனால சரி செடிக்கு தண்ணி போதும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி விட நான் வரவே இல்லை மேலே. அதெல்லாம் கொஞ்சம் பழுத்து இருக்குது கத்திரிக்காய். இதையும் சமைச்சுக்கலாம், இது ஒன்றும் செய்யாது. இந்த செடியெல்லாம் வந்து நான் ஏற்கனவே நறுக்கி விட்ட செடி தான், திரும்ப தழைஞ்சு வந்திருக்கு இந்த கத்திரிக்காய் செடியெலாம். இந்த ரெண்டு லைனில் அவரைக்காய் செடி தான் போட்டிருக்கேன், செடியை வர. அது எல்லாமே இப்போ தான் பூ வச்சுக்கிட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு அப்படியே காய் வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த வெண்டைக்காய் செடியெல்லாம் இப்போ புதுசாக போட்டது, பச்சை வெண்டைக்காய். இதில் இருந்த காய் வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே பறிச்சிட்டு இருக்கேன். இதுவுமே வந்து இப்போ ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் இருக்கும் இந்த செடிக்குமே. இந்த செடியும் வந்து கட் பண்ணி விட்ட செடி தான் கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடியெலாம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே கூட காய்க்கும். அவரைக்காய் செடியில் பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்குன்ட்டு. பூச்சி லைட்டாக விழ ஆரம்பிச்சிருக்கு. நான் இப்போ தான் சோப் ஊற வச்சுருக்கேன், காதி சோப்பை. அதை இனிமேல் தான் வந்து வேப்பெண்ணெயில் கலந்து தண்ணி கலந்து தெளிக்கணும். அடுத்து இந்த கொத்தமல்லி கீரை பார்த்திங்கன்னா ஏற்கனவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு நாலஞ்சு நாள் ஊருக்கு போயிட்டேன் இல்லைங்களா, அப்போ வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு, அது நல்லா விளைஞ்சிருச்சு. இப்போ அதில் இருக்கிறது ஃபுல்லாகவே அறுவடை பண்ணிட்டேன். அப்பப்போ சமையலுக்கு தேவையானதை கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஃபுல்லாகவே வேரோடையே பிடுங்கி எடுத்துட்டேன். இதை வந்து அப்படியே சட்னி அரைச்சிக்கலாம். அடுத்து நம்ம கொத்தரங்காய் செடியில் கொஞ்சம் கொத்தரங்காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இந்த கொத்தரங்காய் வந்து பொரியல் பண்ணுறதுக்கு தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவேன். நான் வத்தல்லாம் போட மாட்டேன் எப்போவுமே. கொத்தவரங்காய் வந்து நம்ம உடம்புல நரம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் வீட்டு தோட்டம் வச்சுருந்தாலும் சரி, மாடி தோட்டம் வச்சுருந்தாலும் சரி, கண்டிப்பாக கொத்தரங்காய் செடி அட்லீஸ்ட் ஒரு பத்து செடியாவது வச்சுக்கோங்க. அது வந்து ரொட்டேஷனில் எப்படியும் ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு கால் கிலோ அரை கிலோ அந்த மாதிரி காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பொரியல் செஞ்சு சாப்பிட்டா அது கூட பூண்டு பெருங்காயெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நான் கொத்தமல்லி கீரை, கத்திரிக்காயில் ஒரு நாலஞ்சு வெரைட்டி, வெண்டைக்காய், கொத்தவரங்காய், கொத்தமல்லி தழை, இது எல்லாமே கிடைச்சிருக்கு மாடியில். இது பார்த்திங்கன்னா நம்ம முருங்கை மரத்தில் ஒரு போர்ஷன் கொஞ்சம் வெட்டிட்டோம். ரொம்ப மரம் படர்ந்து வந்துருச்சு, இலையெல்லாம் விழுந்துருச்சு கீழே. அதனால் ஒரு போர்ஷன் வெட்டிட்டோம். அதில் இருந்த காய் தான் இப்போ பறித்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் இது வந்து ஒரு நூற்றம்பது காய்க்கு மேலே இருந்துச்சு.
இதில் வந்து கொஞ்சம் பிஞ்சு காயும் இருக்குது. பிஞ்சு தனியாக, நார்மல் காய் தனியாக பிரித்து வச்சுட்டு அந்த பிஞ்சு காயை ஃபஸ்ட்டு சமைச்சிட்டோம் அப்படின்னா அந்த நார்மல் காயை அப்புறமா சமைச்சிக்கலாம்.
காய் வந்து குட்டை காய் தான், ஆனால் சாம்பார் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்துலேயும் நம்ம முருங்கை மரத்துலேயும் பறித்த காய்கறி எல்லாம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Latha's Ulagam சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும் பாருங்கள், அதையும் கிளிக் கொடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் ஒன்றுக்கு உடனே பார்த்துக்கலாம். Thank you.